தமிழ்நாட்டில் சென்னையில் வெள்ள நிவாரண நிதிக்கான டோக்கன் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் 6000 ரூபாய் நிவாரண உதவி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும், யார் யார் வீட்டிலலாம் 2 நாளைக்கு மேலே மழை வெள்ளம் சூழ்ந்திருந்து அவங்களோட துணிமணிகள், அவங்களோட அன்றாட தேவைக்கு பயன்படுத்துகிற வீட்டு உபயோகப் பொருட்கள் இப்படி எவ்வளோ பாதிப்படைந்திருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் 6000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசு வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா வட்டத்துக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் அந்த வட்டங்களுக்கு முழுமையாகவும், அதுக்கப்புறம் திருப்போரூரை பொறுத்த வரைக்கும் 3 வருவாய் கிராமங்களுக்கு மட்டும் எங்கே அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் குன்றத்தூர் வட்டத்தில் எல்லாருக்கும், ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களுக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து திருவள்ளூர்னு பார்க்கும்போது பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூவிருந்தவல்லி, ஊத்துக்கோட்டை இந்த 6 வட்டங்களுக்கும் நிவாரண நிதி வந்து 6000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து அக்கௌண்ட்டில் போடணும், கையில் ரொக்கமாக கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விதமான பிரச்சனைகள்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இதில் வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களையுமே வந்து என்ன க்ரைட்டீரியா படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, மத்திய மாநில அரசு, அதாவது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களா இருக்கட்டும், டேக்ஸ் கட்டுறவங்க, வருமான வரி செலுத்துவோர், அதுக்கப்புறம் சர்க்கரை அட்டை இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கெல்லாம் சில க்ரைட்டீரியாஸ் வச்சு தான் வந்து இந்த நிவாரணத் தொகை வந்து வழங்கப்படுது. ஸோ அவங்களுக்கு என்ன முறை அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கிற அவங்களுக்கு எந்த இதில் ரேஷன் கார்டு இருக்கோ அந்த நியாய விலை கடைக்கு போய் ஒரு விண்ணப்பம் அவங்க கொடுப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு அந்த க்ரைட்டீரியாஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இந்த நிவாரணத் தொகை அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் நேற்று சொல்லியிருந்தாங்க இன்னிலேருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு. அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் ஃபீல்டுக்கு போயிருந்தோம். சென்னையில் குறிப்பாக வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு 2-3 தெருக்கு போயிருக்கும்போது, குறிப்பாக இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இந்த ஏரியாவில் சில வெள்ளிக்கிழமை நியாய விலைக்கடைகள் செயல்படாது, வெள்ளிக்கிழமை மோஸ்ட்லி லீவாக தான் இருக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் ஆனால் காலையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில ஏரியாஸில் காலையில் அதிகாலையில் ஒரு 10 மணி அந்த மாதிரி டைமில் வந்து கொடுத்துருக்குறாங்க. கூட்டம் அதிகமானனால க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கேருந்த மக்கள்கிட்ட பொதுவாக கேட்கும்போது வந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முறையாக எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லை. ஒரு சில இடங்கள்ல நேரடியாக அந்தந்த தெருகளுக்கு போயே வந்து வழங்குறாங்க. நியாய விலை கடையில் மக்கள் வந்து டோக்கன் வாங்காமல் அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள் வந்து அந்தந்த தெருவுக்கே போய் அங்கே வந்து டோக்கன்லாம் கொடுத்துட்ருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். ஆனால் மக்களுடைய கருத்து அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு முறையாக இல்லை. அதே மாதிரி அரிசி கார்டுக்கு தான் இருக்குது, சர்க்கரை கார்டுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸ்மார்ட் கார்டு வச்சுருந்தா தான் இருக்குது, அந்த புக்கு வச்சுருந்தா கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல முன்னாடி நடக்குதுன்னு முறையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த வழியாக போகிறவங்க பார்த்தா அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லி தான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்கு ஒரு சில இடத்துல போலீஸ் நிப்பாட்டியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல இங்கே தான் நடக்குது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கொடுத்துட்டு இருக்காங்க. யார் யாருக்கு?
காலையில் 10 மணிலேருந்து கொடுத்துட்ருக்காங்கங்க.
எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா? ரேஷன் கார்டு இருந்தா?
ரேஷன் கார்டு இருந்தால் எல்லாருக்கும் இல்லை, செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
எந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ணி?
அவங்க இந்த நம்பர் இருக்கா, அதில் இருக்கா, அவங்க எழுதிட்டு வந்த லிஸ்ட்டில் இருக்கோமா அப்படி பார்த்து தான் கொடுக்குறாங்களாம்.
ம்.
தண்ணி வந்தவங்களுக்குன்னு தனியாலாம் கிடையாது, ரேஷன் கார்டில் செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ரேஷன் கார்டு இருந்தா எல்லாருக்கும்.
நிஜமாவே தண்ணி வந்தது, தண்ணி வரலன்னுலாம் நாங்கள் சொல்லலை.
ம்.
ஃபோட்டோவே இருக்குது, எல்லாமே செல்லில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நாங்கள் அது பத்தாது, அதெல்லாம் பத்தாது.
6000 ரூபாய் போதுமானதா இருக்குமா?
அதை கொடுக்கறதையாவது நம்ம வாங்கலாமேன்ட்டு தான் வரோம்.
ம்.
இப்போ திடீர்னு சொன்னாங்க கூட்டம் இருக்குதுன்னு, நாங்கள் வந்திருக்கோம்.
முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லி சொல்லி நீங்க வந்து
சொல்லி சொல்லி தான் வந்திருக்கோம். இது வந்து வெஸ்ட் மாம்பலம் பட்டேல் தெரு.
எங்கள் வீடு சேதாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது.
ம்.
அது என்ன பேசிஸில் இவங்க தராங்கன்னு தெரில. சேதாரமா இல்லை வந்து ரேஷன் கார்டு பேசிஸான்னு தெரில.
ம்.
நான் நிற்கிறேன், எப்போ தருவாங்க என்னன்னு தெரியல.
ம். எப்ப இருந்து நிக்கிறீங்க?
நான் ஒரு 1 ஹவராக நிற்கிறேன்.
1 ஹவரா நிக்கிறீங்க.
ஆமாம், 1 hour more than 1 hour ஆச்சு.
சொன்னாங்களா இன்னைக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு?
அதெல்லாம் நோ இன்ஃபர்மேஷன். ஏதோ நான் இப்போ இங்கே வெளியில் வந்தேன், பார்த்தோன்னா ஒரு 500 பேர் இருந்தாங்க மார்னிங் நிறைய இருந்து ரஷ்ஷு.
எதுவுமே முறையா சொல்ல. ஓ! ம்.
இப்போது கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டில் வந்து எட்டி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருந்து வந்து நிற்கிறேன்.
ம்.
அது கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அது சில பேர் அரிசி கார்டு இருக்கிறவங்களுக்கே கிடைக்கலன்றாங்க, சர்க்கரை கார்டுக்கு நாட் எலிஜிபிள்ன்றாங்க.
ம். ம்.
என்ன அந்த லிஸ்ட்டில் பார்த்தா தான் தெரியும்.
எதுவுமே
எதுவுமே இன்னும் கன்ஃபார்ம் லைனில் நிற்கிறேன்.
ம்.
அது கிடைக்குமா டோக்கன் கிடைக்குமான்னு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல.
போதும் போதாதுன்னு இல்லை, இதை கொடுத்தா வாங்கிட்டு போகலான்னா அதுக்கே இங்கே அங்கேன்னு அந்த கடையில் இல்லை அந்த கடையில் இல்லைங்கிறாங்க.
ம்.
ரேஷன் கடையிலேயே எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது இந்த தெருவுக்கு இல்லை, அந்த தெருவுக்கு இல்லை.
ம். அவங்க தான் தெரு வீடு எந்த தெருவோ அங்க வந்து குடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே.
ஆமாங்க, இப்போ அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த கடையில் வாங்குறவங்க இங்கே நின்னா உங்களுக்கு இந்த கடையில் இல்லை, அங்கே ஒதுக்கியிருக்காங்க, இங்கே ஒதுக்கியிருக்காங்கன்னு காலையிலேருந்து இப்போ 4 இடம் சுற்றிட்டு 5வது இடம் வந்து நிற்கிறேன்.
ம். இப்பயும் முறையா சொல்லல. இப்ப உங்களுக்கு இங்க இருக்குன்னு தெரியுமா?
இல்லைன்னா திருப்பி கடைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை போகணும். தெரியாமல் தான் நின்றுட்டுருக்கோம்.
எதுவுமே முன்னாடி இப்பயுமே நீங்க அந்த நம்பர் காமிச்சாதான் தெரியும்.
ஆமாம், அதை வந்து ஒரு பக்காவாக ஃபாலோ பண்ணல.
எதுவுமே.
ஒன்று கடையில் எல்லாருக்கும் கொடுத்துடலாம். இந்த கடையில் நீ ரேஷன் வாங்குறியா, உனக்கு இங்கே உண்டுன்னு.
ம்.
இல்லை வீட்டில் தெருவில் வந்து இந்த தெரு தெருவாக வீடு வீடாக கொடுக்கலாம். அவ்வளோதான். வேறு நம்ம என்ன சொல்கிறது?
அரிசி கார்டுக்கெல்லாம் கொடுத்துன்னுக்குறாங்க.
ம்.
ரேஷன் சக்கரை கார்டு கிடையாது.
ம்.
மற்ற மாதிரி சக்கரை கார்டுக்கு என்ன பிளான் பண்ணிக்கிறாங்கன்னு தெரில.
ம்.
இப்போ நம்ம தெருவில் எல்லாருக்கும் கொடுத்துன்னுக்குறாங்க.
ஆமா, இல்ல எந்த
எல்லாருக்கும் முன்னாடியே சொல்லிட்டாங்க இன்றைக்கி டோக்கன் கொடுக்குறாங்கன்ட்டு. அதான் நின்று வாங்கினுக்கிறாங்க எல்லாரும். அதான் வீடு வீடாக வந்து கொடுத்துன்னுக்குறாங்க.
வாங்க ஈஸியா
திருப்பி ரேஷன் கடை வந்து சாயங்காலம் 3 மணிக்கு வர சொல்கிறாங்க. அப்போ ரேஷன் கடையாண்ட வந்து திருப்பி வந்து வாங்கிக்கலாம்.
3 மணி. எந்த ஏரியால?
இல்லாதவங்களுக்கு வந்து கார்பரேஷன் வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து எழுதி கொடுத்து திருப்பி அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
அந்த ஃபார்ம் என்னைக்கு தருவாங்க?
நாங்கள் கோடம்பாக்கத்துலேருந்து மாம்பழம் ஷிஃப்ட் பண்ணிட்டோம்.
ம்.
பட் அட்ரஸை சேஞ்ச் பண்ணல. நாங்கள் பழைய கார்டே வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் இப்போது ஸ்மார்ட் கார்டு வாங்கணும், ப்ரெசன்ட் அட்ரஸ் வாங்கணும்.
ம். ஸ்மார்ட் கார்டு இருந்தா முடியுமா?
அப்போ தான் ஆமாம், அந்த மாதிரி அது என்ன விவரம்னு முழுசாக தெரியல.
ம்.
அது உள்ளே நுழைஞ்சாதான் தெரியும்.
வேறு சொல்கிறாங்க.
இதே சக்கரை கார்டு இது.
சக்கரை கார்டுக்கு அமௌண்ட் இருக்குன்னு
பட் அட்ரஸ்ஸு ப்ரீவியஸ் அட்ரஸ் வந்து கோடம்பாக்கம்.
அப்போ நீங்கள் அங்கே போய் தான் வாங்கணும்.
அங்கே வாங்கினோம். அது போய் விசாரிக்கணும்.
இனிமேல் தான் விசாரிங்க. நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளோ சேதம் ஆயிருக்கு?
ஃபார்ச்சுனேட்லி என் பிரதர் அங்கே இருக்கான், அவங்ககிட்ட சொல்லி.
ம். உங்களுக்கு எவ்வளோ சேதம் ஆயிருக்கு?
நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம்.
ம்.
அதனால் சேதாரத்தை பற்றி சொல்கிற நிலையில் இல்லை.
ம்.
உள்ளபடியே சொல்லணும்னா அதிகமாக பாதிக்கப்படவில்லை.